பூச்சிகளை உண்ணும் அதிசய தாவரம். அது மட்டுமல்ல, இது சிறிய வகையான விலங்குகளையும் உண்ணும். இந்த தாவரத்தை குடுவை தாவரம் என அழைப்பார்கள் தமிழில். பிச்சர் பிளான்ட் என ஆங்கிலத்தில் சொல்வார்கள். இந்த தாவரம் ஒரு ஊனுண்ணி தாவரமாகும். ஊனுண்ணி தாவரங்கள் பல உள்ளன, ஆனால் இது ஒரு விசித்திரமானது. இந்த தாவரம் பல்லி, எலி, சிறிய தவளைகள், நத்தைகள், எறும்புகள், வண்டுகள், சிலந்திகள் மற்றும் சிறிய புழுக்கள் என்பவற்றை உண்கின்றது. இது தனது இலைகளை குடம் அல்லது சாடி போன்ற அமைப்பாக மாற்றியமைத்து பூச்சிகளையும் சிறிய விலங்குகளையும் பிடித்துச் செரித்து தனக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை பெறுகிறது. குடுவை தாவரங்கள் முக்கியமாக நைட்ரஜன் போன்ற ஊட்டச்சத்துக்கள் குறைவாக உள்ள சதுப்பு நிலங்கள் மற்றும் அமிலத்தன்மை கொண்ட மண்ணில் வளரக்கூடியவை. இது எவ்வாறு பூச்சிகள் அல்லது விலங்குகளை தனக்குள் ஈர்க்கிறது தெரியுமா? குடுவையின் விளிம்பிலும் மூடியின் கீழ்ப்பகுதியிலும் நெக்டார் எனப்படும் சுவையான தேன் சுரக்கும். பூச்சிகளை ஈர்க்கும் வண்ணம் குடுவைகள் பிரகாசமான நிறத்தில் இருக்கும். தேன் வாசனைக்கு மயங்கி வரும் பூச்சிகள் குடுவையின் வழுக்கும் விளிம்பில் அமர்ந்து தேனை குடிக்கும்போது உள்ளே சரசரவென வழுக்கிச் சென்று குழிக்குள் விழும். குடுவையின் உள்ளே இருக்கும் செரிமான திரவத்தில் விழுந்த பூச்சிகள் வெளியே வர முடியாமல் மூழ்கிவிடும். இந்த திரவத்தில் உள்ள நொதிகள் பூச்சிகளை மெதுவாகச் செரித்து அதில் உள்ள நைட்ரஜன் மற்றும் பிற சத்துக்களை தாவரம் உறிஞ்சிக் கொள்ளும். இந்த தாவரங்கள் ஆசியா, ஆப்பிரிக்கா மற்றும் ஓசியானியாவின் பல்வேறு வெப்பமண்டல நாடுகளில் பரவியுள்ளன.